கொடைக்கானல் அருகே உள்ள கவுஞ்சி கிராமத்தில் ராஜு என்பவர் குதிரைத்தாலி கிழங்கை நுகர்ந்தால் போதை கிடைக்கும் என்று கூறி இளைஞர்களிடம் பணம் பெற்ற காணொலி இணையத்தில் வெளியான நிலையில் காவல்துறையினர் அங்கு ஆய்வு மேற்கொண்டனர். குதிரைத்தாலி கிழங்கை நுகர்ந்து பார்த்த காவலர்கள் அதனை ஆய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை அருகே கர்நாடகாவில் இருந்து மேல்மருவத்தூர் கோவிலுக்கு பக்தர்களை அழைத்து வந்த பேருந்தும் காய்கறிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் பலியாகினர். காயமடைந்தவர்கள் அனைவரும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சாலையில் சிதறி கிடந்த காய்கறிகளை பொதுமக்கள் மூட்டை மூட்டையாக அள்ளிச் சென்றனர். தேனி மாவட்டம் சுப்பலாபுரத்தில் உள்ள விசைத்தறி கூடங்களில் பணிபுரியும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு நடத்தி வரும் வேலை நிறுத்தம் பத்தாவது நாளை எட்டியுள்ளது. அரசு தலையிட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கோவையில் உள்ள நடுவன் அதிவிரைவு படை பிரிவு வளாகத்தில் சிறுதானிய உணவுத் திருவிழா நடைபெற்றது. இதில் படை வீரர்களின் குடும்பத்தினர் கம்பு, தினை, கேழ்வரகு, சோளம் போன்ற பல்வேறு வகையான சிறு தானியங்களை கொண்டு உணவு தயாரித்து அதனை காட்சிப்படுத்தி அசத்தினர். சாலை பாதுகாப்பு வாரத்தையொட்டி தேனி மாவட்டம் கம்பத்தில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. நாகையில் தலைக்கவசம் அணியாமல் செல்பவர்களை யமன் பாசக்கயிறு போட்டு இழுப்பது போன்று காவல்துறையினர் நாடகம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதேபோல் சென்னையை அடுத்த ஆவடியிலும் யமதர்மன் வேடமிட்ட விழிப்புணர்வு நாடகம் நடத்தப்பட்டது. திருவள்ளூர் நகராட்சியுடன் வெங்கத்தூர் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க மறுத்த பொதுமக்கள் நியாய விலைக்கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்கும் முடிவை எதிர்த்து அப்பகுதி மக்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க மறுப்பு தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய ஊர் வந்து ஆரணி பேரூ பேரூராட்சியோடு இணைக்கிறதா அரசு வந்து ஆணையம் அறி அறிவிச்சிருக்காங்க. இதனால் நாங்கள் விவசாயன்றதுனால எங்களுக்கு முற்றிலும் ரொம்ப பாதிக்கும். நாங்கள் நூறு நாள் வேலைக்கு போய் தான் எங்களுடைய வீட்டு வரி கட்டுறது, கொழா வரி கட்டுறது எல்லாமே ரன் பண்ணிகிட்ருக்கோம்.